நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் செவல மரையில் ஒரு சினை மாடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. மாடு வந்து இரண்டாம் ஈத்து மாடு தான். பல்லு வந்து நான்கு பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்பவுமே கம்மி பட்ஜெட்டில் தாங்க அந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்குது. ரொம்ப ரேர் கலர் செவல மர ஜெர்சி டைப்பு தான். அந்த மாடு எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, கறவை திறனை, விலை விலை எல்லாமே பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முத முறை நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த செவல மர ஜெர்சி டைப்பு ரெண்டாம் ஈத்து மாடுதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. இன்னும் கண்ணு போடுறதுக்கும் பத்து நாட்கள் எடுத்துங்க. மாட்டுக்கு சுழித்தவரெல்லாம் எதுவும் இல்லை, சுழி சுத்தமான மாடுங்க. சேலம் மாவட்டத்திலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. தமிழ் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக டிரான்ஸ்போர்ட் வசதி பண்ணி கொடுத்துறேன் அப்படிதாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி நேரில் வந்து பாருங்கள். நீங்கள் வந்து பார்த்தா தான் மாட்டின உடலமைப்பு எப்படி, காம்பு வடிவம் எப்படி, மடிசெட் எப்படி எல்லாமே நீங்கள் செக் பண்ணியே எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு மாடு நல்ல தரமான மாடு அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையில் தெரிவிச்சிருக்கா. அப்படியே ரெண்டு ரெண்டாம் ஈத்து மாடு, பல்லு வந்து நான்கு பல்லு, ஒன்பது மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடு. நான் கண்ணு போடுறதுக்கு பத்து நாட்கள் எடுத்துக்கோங்க. இதனுடைய கறவை திறனை பொறுத்தவரை ஒரு பன்னெண்டு லிட்டர் வரையும் தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி உங்களோட பாவனை முறை சரியாக இருந்துச்சுன்னா சொன்ன கறவைக்கு மேலே கறவை எதிர்பார்க்கலாம். தேவைப்பட நபர்கள் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. இல்லை நான் கான்டாக்ட் பண்ணி எனக்கு இதை டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னாலும் நம்ம பண்ணி கொடுத்துருவேன் அப்படின்னாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி சேலம் மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்திருக்குது. எல்லா கிளைமேட்டுக்கு கொண்டு போன அடாப்ட் பண்ணிக்கும் நல்ல பொறுமையான குணம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. காம்பு வடிவமெல்லாம் நல்லா சூப்பருங்க, நல்லா பூ காம்பு அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி.